தமிழ்நாட்டு மக்களுக்கு தந்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை எல்லாம் தொடர்ந்து நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்று இன்று மக்களிடம் நேரடியாக சென்று அவர்களுக்கு இருக்கக்கூடிய குறைகளை கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே, அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய வழிவகை செய்யக்கூடிய வகையிலே, அவர்களுடைய கனவை தெரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே உங்கள் கனவை சொல்லுங்கள் என்ற ஒரு திட்டத்தை இன்று அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த திட்டத்தின் வழியாக மக்களுடைய தேவைகளை, அவர்களுடைய கனவுகளை புரிந்து கொண்டு அதை நிறைவேற்ற வேண்டும். ஒரு படிவத்தை தந்து அதை பூர்த்தி செய்து தந்துவிட்டு அதோடு நின்று விடாமல் அங்கே அவர்களுக்கு தரக்கூடிய அட்டையிலே இருக்கக்கூடிய கியூஆர் கோடில் அவங்களுடைய எதிர்பார்ப்பை சொன்ன பிறகு அதன் நிலை என்ன என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள கூடிய வகையிலே, ட்ராக் செய்யக்கூடிய வகையிலே இன்று அந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் வேறு எங்குமே இல்லாத ஒரு திட்டமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடிய வகையிலே, அவர்களுடைய தேவைகளை புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே, ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடியவர்களுடைய கனவுகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற அந்த ஆவலோடு இந்த திட்டத்தை அவர்கள் அறிமுகம் செய்திருக்கிறார்கள்.
திமுக கூட்டணியில இருந்து காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணி விட்டு வெளியே போயிடணும்னு சொல்லி ஒரு பரவலான ஒரு இது இருக்குது.
என்னங்க? இல்லைங்க, இது மாதிரி ஆருடங்களுக்கெல்லாம் வந்து உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இதுவரை எங்களோடு இருக்கக்கூடிய அத்தனை கூட்டணி கட்சிகளோடும் இன்றும் இருக்கிறது.
திமுக கூட்டணி புதிய கூட்டணி எதுவும் பேச்சுவார்த்தை நடக்கும்?
அது முதலமைச்சர் கழ கழகத்தின் தலைவர் அவர்கள் எடுக்க வேண்டிய முடிவு, அதுக்கு நான் பதில் சொல்ல முடியும்.